வணக்கம். பஹ்ரைனுக்கு அப்புறம் எங்கே வெளிநாட்டில் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீமோட பேசிகிட்டு இருந்தேன். என் டீம் வந்து சொன்னாங்க, போகிறோம் கொஞ்சம் கல்ஃபுக்கு பிரேக் கொடுப்போம், ஈஸ்ட் ஏஷியா பக்கம் திரும்புவோம்னு. சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ லாஸ்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் சிங்கப்பூரில் ஈவெண்ட் பண்ணுறதுன்னு டிசைட் பண்ணியிருக்கோம். சிங்கப்பூரில் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடியில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் வந்து உங்களை எய்தர் வாட்ஸ்அப் இல்லாட்டா இமெயில் மூலமாக கனெக்ட் பண்ணுவாங்க. உங்களை சீக்கிரம் சிங்கப்பூரில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்தியாவில் வந்து எல்லாருமே MIDDLE CLASS அப்படின்வாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நானே என்னையே ஏமாற்றிட்டு இருந்தேன், நான் மிடில் கிளாஸ்னு. பட் நான் MIDDLE CLASS இல்லைங்கிறது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு, முன்ன அதுக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கணும் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிப்பான். ஒரு நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவங்க கூட மிடில் கிளாஸுமா. ஒரு வைட் ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் யார் மிடில் கிளாஸாக இருக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சேன். இது ஏன் இன்றைக்கி இந்த டாபிக் நான் எடுத்தேன்னா, இன்றைக்கி வந்து ஆக்சுவலி வந்து வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் க பேங்க்கில், கவர்மெண்ட் பேங்க்கில் எல்லா இடத்துலையுமே ஆட்களை குறைச்சிக்கிட்டே போகிறாங்க. ஸோ ஒரு பையனோ பொண்ணோ நீங்கள் வேலை தேடணுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்டு இது இல்லை ஒரு lot of stress in society. நீங்கள் வந்து குஜராத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு ரீசன்ட் வீடியோ நான் கூட அதை கவர் பண்ணியிருந்தேன். எப்படி ஒரு வேலைக்கு எல்லாரும் அது பின்னாடி தூங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பாம்பேயில் ஒரு வேலைக்காக எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னு ஒரு டீட்டெயில் வந்திருக்கு. இது ரெண்டையும் நான் ஃபோட்டோ மட்டும் போடுறேன். ஸோ இப்போ இந்த மிடில் கிளாஸ்னால் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன். நம்ம ஊரில் என்ன ப்ராப்ளம்னா, அம்மா அப்பா வந்து ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு போயிட்டாங்களோ, இல்லை யாராவது அப்பா வந்து ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸுக்கு போய் ஐம்பது அறுபதாயிரம் ரூபா சம்பாதிச்சிட்டாரோ, நம்மளாம் MIDDLE CLASS அப்படின்னு நம்ம நம்பிடுறோம். ஆக்சுவலாக மிடில் கிளாஸுங்கிறது ரெண்டு டெஃபினேஷன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் டேக்ஸ் பேயர் அளவுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் MIDDLE CLASS. ஆனால் எப்படின்னா, ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃப், ரெண்டு குழந்தைங்க. இப்போ இந்த நாலு பேருக்கு சேர்த்து ஒருத்தந்தான் சம்பாதிக்கிறான்னா அவன் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கணும். ஏன்னா அது ஐம்பதாயிரம் ரூபா. இல்லாட்டா நீங்கள் வந்து வாட் இங்கிலீஷில் வந்து ஜென்டில் பவர்ட்டி அப்படின்னு சொல்லுவோம்.
That is, நீங்கள் ஏழைன்னு சொல்லிக்க மாட்டீங்க, பட் நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஏழையோட லைஃப் தான் லீட் பண்ணிகிட்ருப்பீங்க. எல்லா இடத்துலையும் ஏதாவது கட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஸ்கூலு, காலேஜு இதெல்லாம். அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கங்கிறது ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான விஷயம். நீங்கள் இப்போ ஒரு டவுனில் இருந்து, சின்ன டவுனில் இருந்து, இல்லாட்டா ஒரு சபர்பில் இருந்து, that is down தான் நான் சொல்கிறது, நீங்கள் வந்து வேலூர் மாதிரி ஊர்லேயோ ராணிப்பேட் மாதிரி இருந்து, ஏன்னா ட்ரேடர் அங்கேன்னு வர்றாரு, அங்கே வந்து அந்த நம்பர் குறைஞ்சிடும். ஏன்னா வீட்டோட வாடகை குறைஞ்சிருவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ப்ளஸ் காய்கறி அதெல்லாம் சுற்றி வர்றது கொஞ்சம் கம்மியாகும். பட் ஒரு பெரிய சிட்டி மெட்ராஸ் மாதிரி இருக்கிற ஊரில் இருக்கணும்னா ஒரு தனி மனிதன் ஐம்பதாயிரம் ரூபாவும், நாலு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வேணும், ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ஒரு லட்ச ரூபாவது இருந்தால் தான் ஒரு மாதிரி ஒரு டீசென்ட் லைஃப் உங்களால் லீட் பண்ண முடியும். ஏன்னா டீசென்ட் லைஃப்னால் ஒன்றாந்தேதி ஆனால் நீங்கள் ப்ரெஷர் போட இருக்க மாட்டீங்க. இருபத்தஞ்சாந்தேதி ஒன்றாந்தேதி சம்பளம் வந்தோடனே பத்தாந்தேதிக்குள்ளே பணம் போயிடாது, அது பாட்டுக்கு இருக்கும். பேங்க்கில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நீங்கள் செக்கே பண்ண வேண்டாம். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இருக்கணும். நீங்கள் ஒன்றாந்தேதி போட்டு பத்தாந்தேதிக்குள்ளே ஜீரோ பேலன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டை டிபெண்ட் பண்ணி அப்படியே உருட்டல்லையே ஓடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சர்டன் லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அந்த லைஃப் ஸ்டைல் உங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. இந்த நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரங்கிறது வந்து ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. இதோட ப்ரைமரி ப்ராப்ளம் என்னென்னா, நம்ம சில வேலைகளை வந்து நம்மளுக்கு beneath our level, that is நம்மளோட ஸ்டேட்டஸுக்கு கம்மியான வேலை, அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த வேலை செய்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, கல்யாணம் ஆகாது, அந்த மாதிரி ப்ரெஷர்லாம் வரும். இப்போ நான் இருக்கிற கம்யூனிட்டிலேயே எங்கள் வீட்டிலலாம் பூஜை பண்ணுறதுக்கு வாத்தியார்கள்னு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆக்சுவலி நல்ல வருமானம், ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். நல்ல வாத்தியார், நல்ல உபாத்தியாயம் இருந்தால் அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். எனக்கு ஏன்னா தெரியும், ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து வாத்தியார்களை பார்க்குறேன். ஸோ ஏன்னா இவங்களுக்கு நல்ல உபாத்தியாயம் வரும். ஆனால் அவங்களுக்கு எங்கள் கம்யூனிட்டியில் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பொண்ணு பிடிக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் யாருமே வாத்தியார் ஆக மாட்டாங்க. ஆக்சுவலாக வாத்தியார்னு பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்கும்னா, இந்த குடும்பத்துக்கெல்லாம் நம்மளுக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்க மாதிரி ஒரு ஃபேமிலி வாத்தியார் இருப்பார். எங்களுக்கெல்லாம் ஒரு ஃபேமிலி வாத்தியார் இருப்பார். இப்போ அவருக்கு வந்து மந்த்லி நாங்கள் இவ்வளோங்கிறது கொடுத்துருவோம். ஏதாவது ஒரு வீட்டில் பூஜை, ஏதாவது வீட்டில் சிராத்தம் வரும், பூஜை வரும், இல்லாட்டா ஒரு சிக்ஸ்டியத் பர்த்டே வரும், கல்யாணம் வரும், பூணல் வரும். எந்தெந்த வீட்டில் யார் யாருக்கு என்ன வருங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியும். ஒரு ரெகுலராக இருந்தாலும் ஒரு உபாத்தியாயம் இருந்ததுன்னா, இதில் வேறு ஒரு பெரிய ஃபேமிலி சின்ன ஃபேமிலின்னு இருக்குது. நியூக்ளியர் ஃபேமிலின்னா நாலு பேர் இருக்காங்கன்னா கூட எப்படியும் ஒரு ஒரு நாலஞ்சாயிரம் ரூபா ஒரு வருஷத்தில் ஒரு வீட்டிலேருந்து பார்த்துருவார் அவர். ஒரு உபாத்தியாயங்கிறது நூற்றம்பது பேர் இரநூறு பேர் வச்சுருப்பாங்க சிட்டியில் மெட்ராஸில்.
அவங்களுக்கு மினிமம் ஒரு லட்ச ரூபா வந்துடும். ஆனால் டெய்லி வருமானம் வராது. சம் சீசன் இருக்கும், சம்டைம்ஸ் சீசன் இருக்காது. அது மாதிரி வேலைங்களை யாரும் பண்ணவே மாட்டாங்க. அவங்க MIDDLE CLASS இல்லைன்னுவாங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு ஏசி மெக்கானிக் இருக்கார். ஒரு ஏசியை சம்மரில் அவர் பார்த்தாருன்னா ஐநூறுரூவாலேருந்து ஆயிரரூவா இல்லாமல் அவர் பார்க்க மாட்டார். சம்மரில் அவரை நீங்கள் பிடிக்கவே முடியாது. ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா நாலாயிரரூவா பார்க்காம இருக்க மாட்டார் அவர். மினிமம் நான் சொல்கிறேன். நாலாயிரரூவா பார்த்தாருன்னா டெஃபினட்டாக ஒரு மூணு மாதத்துலேயே அவர் நாலஞ்சாறு நாலஞ்சு லட்ச ரூபா பார்த்துருவார். ரெண்டு ஹெல்ப்பரை வச்சு அவர் பண்ணி ரிப்பேர் பண்ணார்னா நாலஞ்சு லட்ச ரூபா பார்த்துருவார். நீங்கள் ஈவன் அவுட் பண்ணிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக மாதத்துக்கு அறுபது எழுபதாயிரம் ரூபா அவர் சம்பாதிச்சிருவார். இதை தவிர என்ன ஆகும்னா, இந்த பழைய ஏசியை வாங்கி இன்னொருத்தருக்கு போடுறது ஒரு பெரிய பிஸ்னஸ். இப்போ எங்கள் வீட்டிலலாம் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு மேலே ஏசி இருக்காது. அந்த ஏசி மாற்றிடுவான் என் ஒய்ஃபு. அந்த மாற்றுறாங்கன்னா அந்த ஏசிக்கு எதாவது எக்ஸ்சேஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. இவன் வந்து கம்பெனியில் கொடுக்காம அமேசானில் ஏசியை வாங்கிட்டு இவர்கிட்ட கொடுத்துருவாங்க. அவன் மேடம் அப்படி இங்கே அங்கே கேட்பான், கொஞ்சம் விலையை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. அதை ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா வச்சு அவன் விற்பான் இன்னொரு இடத்துல. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டெஃபினட்டாக அறுபதுலேருந்து எழுபதாயிரரூபா வரைக்கும் ரெவன்யூ நிச்சயமாக வரும். டூ வீ எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ வீலர் மெக்கானிக் இருக்கார். எந்த ஊருன்னு நான் சொல்லலை. ஐம்பது வயசுக்கு மேலே ஆகுது. அவர் இருக்கிற ஊரில் அஞ்சு சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டிட்டார் அவர். அவர் ஒரு டூ பெட்ரூம் வீட்டில் இருக்கார். இதெல்லாம் இண்டிபெண்ட் ஹவுஸு. காஞ்சிபுரம் ஊரில் இருக்கார். அஞ்சு வீடு இருக்குது. வாடகையே அவருக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா வருது. அவர் இருக்கிற வீடு இருக்குது. கையில் ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா வச்சுருக்கிறார். அவரை நீங்கள் மிடில் கிளாஸ்னே சொல்ல மாட்டீங்க. ஆக்சுவலாக அவர் மிடில் கிளாஸில் அவர் வெல்த்தி. ஆனால் அவர் பண்ணுற வேலையை வச்சு அவர் MIDDLE CLASS இல்லைன்னு. நம்ம இது மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டோம். ஒரு பத்து வீட்டில் போய் ப்ளம்பிங் வேலை பண்ணணும்னா பண்ண மாட்டோம். என் ப்ளம்பரோட பையன் வந்து ப்ளம்பிங் பண்ணாமல் ஐடியில் போய் கொட்டிக்கிட்டு நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பான். அவங்க அப்பா வந்து அட்லீஸ்ட்டு ப்ளம்பிங் தண்ணி வரலன்னா அவரை காலில் விழுந்து கூப்பிட்டு தான் தண்ணி வரும். அவருக்கு வந்து ஒரு டெஃபினட்டாக மாதத்துக்கு ஐம்பது, நல்ல ப்ளம்பராக இருந்தால் அறுபது எழுபதாயிரம் ரூபா சம்பளம். கார்பெண்டர் மாதிரி பல தொழில்கள் இருக்குது. நம்ம இந்த மிடில் கிளாஸில் ஸ்டேட்டஸ்னு பார்த்து இந்த வேலையெல்லாம் விட்டுட்டோம். இந்த வேலைகளை செய்யறதுக்கு நார்த் இந்தியன்ஸ்லேருந்து வந்துட்டாங்க இப்போ. ஆனால் நம்ம ஏதோ ஒரு ஃபால்ஸ் ப்ரெஸ்டீஜில் போய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு, இப்போ நாற்பதாயிரம் ரூபா வேலைங்கிறது நீ ரொம்ப கஷ்டம். ஆனால் தான் இந்த ஸ்ரீபெரும்புதூர்லலாம் யூனியனு அங்கே இங்கேன்னு ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மாதிரி வேலைக்கு போகிறோம். ஏன்னா சொசைட்டி ப்ரெஷர். இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிச்சு ஒரு ஒய்ஃபும் ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்றதோட இது மாதிரி இப்போ எங்கள் வாத்தியார் வீட்டில் அவங்க மாமி ஏதாவது பண்ணுவாள், சாமான் பண்ண இந்த அது பட்சணம் அதை இது பண்ணி விற்று அவங்க வீட்டில் அவங்க பசங்களும் அதே வேலையை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வர சம்பாத்தியம் மோஸ்ட் MIDDLE CLASS பீப்புளோட ஜாஸ்தி வரும். இப்போ இந்த ஏசி பண்ணுறவரோட ஒய்ஃபும் வேறு ஏதாவது வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வரும். ஒரு இன்ஃபோசிஸ் மாதிரி இருக்கிற கம்பெனியில் ஒரு டாப் லெவலில் இருக்கிற வைஸ் பிரசிடென்ட் வாங்குற சம்பளத்தை அவங்க வாங்கிடுவாங்க. ஆனால் ஏன் அது மாதிரி வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்கன்னா, இந்த வேலையில் நல்ல ஸ்டேட்டஸு, சிம்பலு, ஒய்ஃபு ஈஸியாக கிடச்சிரும், அதில் கிடைக்காது. இது மாறலைன்னா நம்ம சொசைட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி குஜராத்து, பாம்பே மாதிரி அந்த நாற்பதாயிரரூவா முப்பதாயிரரூவா வேலைக்கு தான் நிற்பீங்களே தவிர ஆக்சுவலாக பணம் எதில் வருதோ அதை செய்யறதுக்கு ஆள் இருக்காது. அதனால் இந்த வேலைங்கிறத நம்மளாக தேடிக்கிறது தான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.